அதீத ராணுவ பிரசன்னத்தை ஆட்சேபித்து 15 ஹர்த்தால், தமிழரசு கட்சி அறிவிப்பு. முத்தையன்கட்டு கொலைக்கு சுமந்திரன் கடும் கண்டனம், நீதியான விசாரணைக்கு வலியுறுத்து. ராணுவத்தால் விரட்டியடிக்கப்பட்ட நபர் தப்பிச் செல்ல முயன்றபோது குளத்தில் மூழ்கி பலி, ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவு தெரிவிப்பு. சஜித் தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் ஆசனத்தில் இருப்பது அரசுக்கு நல்லது, நலிந்த ஜயதிஸ்ஸ கூற்று. ஜேவிபியின் பிடியில் இளைஞர் கழகங்கள், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் காட்டம். உக்ரைன் அமைதிக்காக அறிக்கை வெளியிட்ட ஐரோப்பிய தலைவர்களுக்கு ஜெலன்ஸ்கி நன்றி. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளத்தில் தமிழ் இளைஞரின் சடலம் மீட்கப்பட்டமையொட்டி இலங்கை ராணுவத்தினர் மீது குற்றம் சுமத்தப்படும் நிலையில் தமிழர் தாயகத்தில் இன்று வரை தொடரும் ராணுவத்தின் மிருகத்தனத்தை எதிர்த்து வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் முழுவதும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஹர்த்தால் நடத்த இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்துள்ளது. இது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, பொதுச் செயலாளர் MA Sumanthiran ஆகியோர் கடிதம் மூலம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அறிவித்துள்ளனர். நேற்று தினம் அனுப்பப்பட்ட அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருப்பவை பின்வருமாறு. ஆகஸ்ட் 9, 2025 அன்று காலை முத்தையன்கட்டு குளத்தில் எதிரிமனசிங்க கபில்ராஜ் வயது 32 என்பவரின் உடல் மீட்கப்பட்டமையை குறித்து உங்கள் கவனத்துக்கு கொண்டு வருகின்றோம். ஆகஸ்ட் 7, 2025 அன்று இலங்கை ராணுவத்தின் 63வது பிரிவு முகாமுக்கு 5 பேர் வருமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டனர் எனவும் அங்குள்ள ராணுவத்தினர் அவர்களை கடுமையாக தாக்கினர் எனவும் தற்போது தெரிய வந்துள்ளது. அவர்களில் கபில்ராஜ் என்ற நபர் காணாமல் போயுள்ளார். பின்னர் அவரது உடல் முத்தையன்கட்டு குளத்தில் மிதப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக ராணுவத்தினர் சிலர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்பதை நாங்கள் அறிந்துள்ளோம். தடையின்றி முழுமையான விசாரணை உறுதி செய்வதற்கும் குற்றவாளிகள் மீது வழக்கு தொடுப்பதற்கு மாத்திரமல்லாமல் வடக்கு மற்றும் கிழக்கில் ராணுவத்தின் அடக்குமுறை நடத்தை மற்றும் அதிகப்படியான பிரசன்னத்தை முன்னிலைப்படுத்தவும் இந்த விடயத்தை உங்கள் அவசர கவனத்திற்கு கொண்டு வருகின்றோம். ராணுவத்தின் அதிகப்படியான பிரசன்னத்தை தாமதமின்றி அகற்ற உடனடி நடவடிக்கைகளை எடுங்கள். இந்த நிகழ்வில் நீதி செயல்முறை குறுக்கீடு இல்லாமல் மேற்கொள்ளப்படுவதை உறுதி செய்யவும் நாங்கள் உங்களை கேட்டுக் கொள்கின்றோம். இன்று வரை தொடரும் ராணுவத்தின் மிருகத்தனத்தை எதிர்த்து வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் முழுவதும் ஆகஸ்ட் 15, 2025 வெள்ளிக்கிழமை ஹர்த்தால் நடத்த அழைப்பு விடுத்துள்ளோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டம் ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவில் ராணுவத்தினரின் தாக்குதலுக்குள்ளாகிய பின்னர் காணாமல் போன நிலையில் முத்தையன்கட்டு குளத்தில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டு இளம் குடும்பஸ்தர் நீரில் மூழ்கியே உயிரிழந்தார் என்று போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவு நேற்றைய தினம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: முல்லைத்தீவு போலீஸ் அத்தியட்சகர் பிரிவிற்குட்பட்ட ஒட்டுசுட்டான் போலீஸ் நிலையத்தின் சிவநகரில் பிரதேசத்தில் அமைந்துள்ள 12வது சிங்க படையணி முகாமை அப்புறப்படுத்துவதற்கு சில நாட்களாகவே நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. இதன்போது 7/8/2025 ஆண்டு இரவு வேளையில் அகற்றப்பட்ட இரும்பு மற்றும் வெளிப்புற பொருட்களை எடுத்துச் செல்வதற்காக அதன் முகாம் வளாகத்தினுள் அனுமதியின்றி நுழைந்த 5 பேரை விரட்டியடிப்பதற்காக முகாமில் உள்ள உத்தியோகத்தர்கள் நடவடிக்கை எடுத்தனர். அதில் தப்பிச் செல்ல முயன்ற ஒருவர் முத்தையன்கட்டு குளத்தில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக வடக்கு மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் உத்தரவிற்கமைய போலீஸ் விசேட குழுவால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேற்படி நபர்கள் முகாம் வளாகத்திற்குள் நுழைந்த போது முகாமில் உள்ள உத்தியோகத்தர்கள் அவர்களை கண்டு விரட்டியடிக்க முற்பட்ட போது இதன் விளைவாக உள்ளே நுழைந்தவர்கள் தாக்கப்பட்டது தெரிய வந்ததன் காரணமாக சிப்பாய் ஒருவரையும் கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மேலும் முகாமுக்குள் நுழைந்து திருட்டு சம்பவத்தை மேற்கொள்வதற்காக இந்த குழுவுக்கு உதவிய மேலும் 2 சிப்பாய்களும் ஒட்டுசுட்டான் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் மூவரையும் 9/8/2025 திகதியன்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். 3 சந்தேக நபர்களையும் 19/8/2025 திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இறந்தவரின் சடலம் உடல் பிரேத பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சடலம் தொடர்பாக வெளிப்படையான தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகளில் எந்தவித செல்வாக்கும் இல்லாமல் வெளிப்படையாகவும் பாரபட்சமின்றியும் நடத்தப்பட்டு வருகின்றன. மேலும் ஒட்டுசுட்டான் போலீசாரும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் இணைந்து அந்த பகுதியில் பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் எதிர்க்கட்சித் தலைவர் பதவியில் சஜித் பிரேமதாச நீடிப்பது அரசுக்கு நல்லது என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: பதவிகளுக்கு டிசம்பர் மாதம் என சஜித் கால எல்லை நிர்ணயிப்பார். ஆனால் அது எந்த வருடமாக இருக்கும் என கூறுவதில்லை. எதிர்க்கட்சித் தலைவர் பதவிக்கு பலரும் போட்டியிடுகின்றனர். அதனை தக்க வைத்துக் கொள்வதற்காகவே சஜித் போராடுகின்றார். மாறாக அரசு தலைவர் பதவிக்கு வருவது அவரின் எண்ணமாக இல்லை. அரசு பொருளாதாரத்தை வலுப்படுத்தி வருகின்றது. சஜித்தால் என்ன செய்ய முடியும்? அவர் எதிர்க்கட்சி தலைவர் பதவியில் இருப்பது அரசுக்கு நல்லது என தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் தமிழ் இளைஞர் ஒருவர் இராணுவத்தினரால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். இது தொடர்பில் போலீசார் எந்தவிதமான தலையீடுமின்றி முறையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அவர் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை கொழும்பில் ஊடக சந்திப்பொன்றை நடாத்தி மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளத்தில் கடந்த சனிக்கிழமை காலை தமிழ் இளைஞர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. கடந்த வியாழக்கிழமை 5 பேர் முத்தையன்கட்டுக்கு ராணுவ முகாமுக்கு ராணுவத்தினரால் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். 4 முகாமில் இருந்து தப்பிச் சென்றுள்ளார்கள்.
ஒருவர் காணாமல் போயிருந்தார். அவரின் சடலம்தான் முத்தையன்கட்டு குளத்திலிருந்து பின்னர் மீட்கப்பட்டுள்ளது. முகாமுக்குள் வைத்து இராணுவத்தினர் தம்மை மிக மோசமாக தாக்கினார்கள் என்றும் தப்பித்து வந்தவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். இராணுவத்தினரால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்ட இளைஞனின் சடலம் குளத்தில் வீசப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் உடன் விசாரணை செய்யப்பட வேண்டும் எனவும் பொறுப்பானவர்கள் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றோம். இவ்வாறான நிலையில் சனிக்கிழமை மாலை ஒட்டுசுட்டான் போலீசாரினால் ஒரு சில இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அதில் மூவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் எந்தவிதமான தலையீடுகளுமின்றி முறையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். பிரதான விடயம் ஜாதனில் ஒரு சம்பவம் இடம்பெற்றதன் பின்னர் அது தொடர்பில் விசாரிக்கப்பட வேண்டும். குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்வது பிரயோசனமற்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இராணுவத்தினர் அந்த பிரச்சினை மக்களுக்கு எதிராக செயற்படுகின்றார்கள். மக்கள் மீது வன்முறைகளை கட்டவிழ்த்து விடுகின்றார்கள். இதற்கு செம்மணி ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். செம்மணி சிந்து பாத்தி பகுதியில் குறுகிய காலத்திற்குள் 147 மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. பல வருடங்களுக்கு முன்னர் இராணுவத்தினரால் கொல்லப்பட்டவர்களே எலும்புக்கூடுகளாக மீட்கப்பட்டுள்ளனர் என்பது தற்போது தெரிய வருகின்றது. இவ்வாறான பின்னணியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இராணுவத்தினர் தொடர்ச்சியாக நிலை கொண்டுள்ளதையும் அதனால் ஏற்படும் பாதிப்பையும் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இளைஞர் கழகங்கள் JVPயின் சோசலிச இளைஞர் சங்கத்தின் பயண கைதியாக்கப்பட்டுள்ளன என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இளைஞர் சம்மேளன உறுப்பினர்களுடன் நடைபெற்ற சந்திப்பின் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நீண்டகாலமாக நமது நாட்டின் இளைஞர் யுவதிகளுக்கு இனம், மதம், சாதி, வர்த்தகம் மற்றும் கட்சி ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் உரிய பிரதிநிதித்துவத்தை பெற்றுத்தந்த இளைஞர் கழகங்கள் இப்போது முழுமையாக அரசியல் மயமாக்கப்பட்டுள்ளன. அவை தற்போதைய அரசாங்கத்தின் பகடக்காயாக மாற்றப்பட்டு JVPயின் அரசியல் பிடியின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. இளைஞர் கழகங்கள் சோசலிச இளைஞர் சங்கம் என்ற அரசியல் அமைப்பின் பணைய கைதிகளாக மாறிவிட்டது. பிரதேச மட்டம், மாவட்ட மட்டம் மற்றும் தேசிய மட்டம் என்ற அடிப்படையில் செயற்பட இளைஞர் சம்மேளனங்கள் இன்று இளைஞர் யுவதிகளின் ஆற்றல் திறமைக்கு இடம் கொடுக்காமல் JVPயின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டுள்ளன. நியமிக்கப்படவுள்ள தேசிய இளைஞர் சம்மேளன தெரிவில் ஆளும் தரப்பினரின் அரசியல் ஆதரவாளர்கள் நியமிக்கப்படவுள்ளனர். அரசு அதிகாரம், அரசாங்கத்தின் அதிகாரம், அமைச்சு மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர், அதிகாரிகள் போன்ற தரப்பினரின் அதிகாரங்களை பயன்படுத்தி இளைஞர்கள் மீது அழுத்தம் கொடுக்கப்படுகின்றது. தற்போதைய அரசாங்கம் இளைஞர்களிடமிருந்து பறித்த இளைஞர்களினது உரிமைகளை, ஜனநாயக உரிமைகளை இளைஞர்களுக்கு மீட்டு பெற்றுத் தருவோம்.
இந்த விடயத்தில் நாம் மிகவும் முற்போக்கான ஜனநாயக ரீதியிலான முன்னெடுப்பை நோக்கி நகர்வோம். அரசாங்கம் செய்த இந்த தவறான செயல்முறையை கைவிடாமல் இந்த மோசமான செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ள அனைவரும் எதிர்காலத்தில் இளைஞர்களுக்கு பதிலளிக்க வேண்டி வரும் எனவும் தெரிவித்துள்ளார். பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகரவை தற்காலிகமாகவாவது பதவி நீக்கம் செய்து உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான சுயாதீன விசாரணைக்கு இடமளித்து நீதியை நிலைநாட்ட வேண்டிய பொறுப்பு ஜனாதிபதிக்கு இருக்கின்றது என ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரா தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி காரியாலயத்தில் நேற்று தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் சூத்திரதாரியை கண்டுபிடித்து சட்டத்துக்கு முன் நிறுத்துவதாகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை நிலைநாட்டுவதாகவும் தேர்தல் காலத்தில் தெரிவிக்கப்பட்ட வாக்குறுதியாகும். இதனை நாங்களும் தெரிவித்தோம். தற்போதுள்ள அரசாங்கம் தெரிவித்திருந்தது. என்றாலும் மக்கள் இந்த அரசாங்கத்தின் மீது அதிக நம்பிக்கை வைத்து ஆட்சியில் அமர்த்தினார்கள். அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் நெருங்கும் நிலையில் இந்த தாக்குதல் தொடர்பான பாரிய விடயங்கள் எதனையும் இதுவரை வெளிப்படுத்த முடியாமல் போயிருக்கின்றது. அதே நேரம் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் இடம்பெற்ற காலத்தில் கிழக்கு மாகாண ராணுவ கட்டளை தளபதியாக இருந்த அருண ஜெயசேகர தற்போது இந்த அரசாங்கத்தின் பிரதி பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்றார். இவர் இந்த தாக்குதல் தொடர்பில் பிரதான சாட்சியாளர். அப்படியான ஒருவரை பொறுப்பு வாய்ந்த பதவியில் வைத்துக் கொண்டு மேற்கொள்ளப்படும் விசாரணையில் சுயாதீன தன்மையை எவ்வாறு எதிர்பார்க்க முடியும்? அதனால் பாதுகாப்பு அருண் ஜெயசேகர பிரதி பாதுகாப்பு அமைச்சர் பதவியில் இருந்து விலகி அரசாங்கத்தின் கௌரவத்தை பாதுகாத்து உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான விசாரணையை நடவடிக்கைகளின் சுயாதீனத்தை பாதுகாப்பார் என நாங்கள் நம்புகின்றோம். அவ்வாறு இல்லாமல் அரசாங்கம் தொடர்ந்து அவரை இந்த பதவியில் வைத்துக் கொண்டிருக்குமானால் அது அரசாங்கத்துக்கு தெரிவிக்கப்படும் பாரிய குற்றச்சாட்டாக அமையும். குறிப்பாக இந்த தாக்குதல் தொடர்பில் இடம்பெற்று வரும் விசாரணைகளில் இதுவரை காலமும் எந்தவிதமான முன்னேற்றமும் இல்லாமல் இருப்பதற்கு காரணம் அருண ஜெயசேகரவா என்ற கேள்வி எழுகின்றது. இது தொடர்பாக அரசாங்கத்துக்கு ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் பல தடவைகள் நாடாளுமன்றத்திலும் நாடாளுமன்றத்திற்கு வெளியிலும் தெரிவித்திருந்த போதும் அரசாங்கம் இது தொடர்பில் கவனம் செலுத்தாமல் இருந்து வந்தது. அதனாலே எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வர தீர்மானித்தோம். அதே நேரம் அருண ஜெயசேகர இந்த பதவியில் இருப்பது உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவ விசாரணைக்கு இடையூறு என கொழும்பு பேராயர் இல்லத்தின் ஊடக பேச்சாளரும் தெரிவித்திருந்தார். சந்தேகத்திற்குரிய நபரை விசாரணைகளின் மேல் இடத்தில் வைத்தால் அந்த நடவடிக்கை இடம்பெறுவதில்லை எனவும் சாதாரண நபருக்கு புரிகின்றது. எனவே தற்காலிகமாக வேணும் அருண ஜெயசேகரவை பிரதி பாதுகாப்பு அமைச்சு பதவியில் இருந்து நீக்கி சாதாரண விசாரணைக்கு இடமளித்து நீதியை நிலைநாட்ட வேண்டிய பொறுப்பு ஜனாதிபதி உட்பட அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிக் கொள்ள எங்களுக்கு போதுமான உறுப்பினர்கள் இல்லை என்றாலும் இதன் மூலம் நியாயமான காரணங்களை வெளிப்படுத்த இடம் கிடைக்கின்றது. அதே நேரம் இது அரசியல் பிரச்சனை அல்ல. கட்சி அடிப்படையில் தாக்குதலில் மரணிக்கவில்லை. அதனால் எமது நியாயமான கோரிக்கையை ஏற்றுக்கொள்கின்ற நாடாளுமன்றத்தில் இருப்பவர்கள் கட்சி பேதமில்லாமல் இதற்கு ஆதரவளிக்கும் என நாங்கள் நம்புகின்றோம் என தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவில் உள்ள கரவப்பங்கேணி பிரதேசத்தில் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட நிந்தவூரைச் சேர்ந்த பெண் ஒருவர் உட்பட 3 பேரை 20 லட்சம் ரூபாய் பெறுமதியான 1 கிலோகிராம் கேரள கஞ்சா, 50 கிராம் ஐஸ் போதைப் பொருள், 25 கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் ஆகியவற்றுடன் நேற்று முன்தினம் சனிக்கிழமை இரவு கரவப்பங்கேணியில் வைத்து தாங்கள் கைது செய்துள்ளனர் என போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி GM Priyantha Bandara தெரிவித்துள்ளார். அந்த வீதியில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் உட்பட 3 பேர் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது சுற்றி வளைத்து கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து 1 கிலோகிராம் கேரள கஞ்சா, 50 கிராம் ஐஸ் போதைப் பொருள், 25 கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் ஆகியன மீட்கப்பட்டன. கரவப்பங்கேணியைச் சேர்ந்த 24 வயதுடைய இளைஞர் ஒருவர், அம்பாறையை சாய்ந்த மருதைச் சேர்ந்த 34 வயதுடைய ஒருவர் மற்றும் நிந்தவூரைச் சேர்ந்த 35 வயதுடைய பெண் ஆகியோரே இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட பெண்ணின் கணவர் போதை வியாபாரத்தில் ஈடுபட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவருடன் சிறையில் இருந்த கரவப்பங்கேணி பிரதேசத்தைச் சேர்ந்த போதைப்பொருள் வியாபாரியான இளைஞனுக்கும் இடையே தொடர்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அந்த இளைஞன் சிறையில் இருந்து நீதிமன்ற பிணையில் அண்மையில் வெளிவந்து நிந்தவூரைச் சேர்ந்த பெண்ணுடனும் சாய்ந்தமருதைச் சேர்ந்த இளைஞனுடனும் சேர்ந்து இந்த வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்துள்ளார் என்பது போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களை விசாரணையின் பின்னர் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மட்டு தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் டி வினோதன் அண்மையில் மாவட்டத்தில் சுகாதார உத்தியோகத்தர் ஒருவருக்கு எழுதிய கடிதம் பரவலாக எதிர்ப்பையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியுள்ளது. குறித்த கடிதமானது குடும்ப நல சுகாதார அலுவலரான இன்பராசா விஜயலட்சுமி என்பவருக்கு எதிராக எழுதப்பட்டதோடு அவரது கணவர் புனர்வாழ்வு பெற்ற முன்னாள் போராளியாக உள்ள நிலையில் அவரை குறித்த கடிதத்தில் இணைத்து LTT பயங்கரவாதி என குறிப்பிட்டு குறித்த கடிதத்தை எழுதி அனுப்பியுள்ளனர். குறித்த கடிதத்தில் LTT பயங்கரவாதி என குறிப்பிட்டுள்ளமை விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளருக்கு எதிராக அவருடைய பணிப்பாளர்கள் தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். அவரை பழிவாங்கும் நோக்குடன் அவர்களும் இடமாற்றம் வழங்குதல், மாதாந்த சம்பளத்தை நிறுத்தி வைத்தல் உள்ளிட்ட பல்வேறு முறைகேடான நடவடிக்கைகளில் அவர் ஈடுபட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. இவர்களில் சுமார் 10க்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர் NPP அரசாங்கத்தை ஆதரித்து தனது முகநூல் பக்கத்தில் தொடர்ச்சியாக கருத்துக்களை பரிமாறி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பணியாளர்கள் வடமாகாண ஆளுநரின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். மன்னார் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வெளிநாடு சென்றுள்ள நாள் அவர் நாட்டிற்கு திரும்பிய நிலையில் அவருக்கு எதிரான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என வடமாகாண ஆளுநர் தெரிவித்ததாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். முடிந்தால் மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி சவால் விடுத்துள்ளது. இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்டு அக்கட்சியின் உறுப்பினரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான ஜானக வக்கும்பர, உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்துவிட்டது. எனினும் மாகாண சபை தேர்தல் இன்னும் நடத்தப்படவில்லை. அது நடத்தப்பட வேண்டும். அரசுக்கு நாடாளுமன்றத்தில் 3-2 பெரும்பான்மை பலம் உள்ளது. எனவே அதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய முடியும். எதிரணிகள் ஒன்றிணைந்து கோரினால் தேர்தலை நடத்த தயார் என அரசு தரப்பில் கூறப்பட்டது. ஒன்றாக அல்ல, தனித்து போட்டியிடுவதற்கு கூட நாம் தயார். முடிந்தால் மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு அரசுக்கு சவால் விடுக்கின்றோம். அரசு கூறுவதை நம்புவதற்கு மக்கள் தயாரில்லை என்பது தேர்தல் மூலம் நிரூபணமாகும் என தெரிவித்துள்ளார். உக்ரைன் தேசத்தின் அமைதிக்காக உக்ரைனுக்கும் மக்களுக்கும் ஆதரவளிப்பதற்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கின்றேன் என அந்த நாட்டின் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். கடந்த 2022ஆம் ஆண்டு தொடங்கிய உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான போர் நிறுத்தத்தை பல்வேறு உலக நாடுகள் முயற்சி மேற்கொண்டு வருகின்றன. இரண்டாவது முறையாக அமெரிக்க ஜனாதிபதியாக உள்ள ட்ரம்ப் தனது தேர்தல் பிரச்சாரம் மற்றும் பல்வேறு உரைகளில் தொடர்ந்து உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தம் குறித்து பேசி வருகின்றார். இந்த சூழலில் ஐரோப்பாவில் ஆட்சி அதிகாரத்தில் உள்ள பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் உக்ரைனில் அமைதி திரும்ப வேண்டும் என கூட்டறிக்கை வெளியிட்டுள்ளனர். இதில் பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோன், இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி, ஜெர்மனியின் ஜனாதிபதி பிரெட்ரிக் மெர்ஸ், பிரிட்டன் பிரதமர் ஸ்டார்மர், போலந்து பிரதமர் டொனால்ட் டஸ்க், பின்லாந்து ஜனாதிபதி டஸ்க் மற்றும் ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வான்டெர் லேயன் ஆகியோர் இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளனர். இது தொடர்பில் ஜெலன்ஸ்கி தனது எக்ஸ் பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: போரின் முடிவு நியாயமானதாக இருக்க வேண்டும் என விரும்புகின்றேன். உக்ரைனின் அமைதிக்காக உக்ரைனுடனும் மக்களுடனும் நிற்கும் அனைவருக்கும் நான் நன்றியுள்ளவனாக இருப்பேன். இது நமது ஐரோப்பிய நாடுகளின் பாதுகாப்பு நலனை உறுதி செய்கின்றது. உக்ரைனின் அமைதிக்காக பேசி அறிக்கை வெளியிட்டுள்ள ஜனாதிபதி மேக்ரோன், பிரதமர் மெலோனி, ஜனாதிபதி மெர்ஸ், பிரதமர் ஸ்டார்மர், பிரதமர் டஸ்க், அதிபர் டஸ்க் மற்றும் ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான்டெர் லேயன் ஆகியோரை உக்ரைன் முழுமையாக ஆதரிக்கின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கட்டார் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடந்து வரும் நிலையில் ருவண்டா ஆதரவு கிளர்ச்சியாளர்கள் காங்கோவில் சுமார் 80 பேரை கொன்றுள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் கனிம வளங்கள் நிறைந்த கிழக்கு பகுதியில் அவற்றை காப்பாற்ற 100க்கும் மேற்பட்ட கிளர்ச்சி படைகள் முயற்சித்து வருகின்றன. இதனால் நீண்ட காலமாக அங்கு தொடர்ந்தும் போர் நடைபெற்று வருகின்றது. சமீபத்தில் அண்டைய நாடான ருவண்டாவின் ஆதரவு பெற்ற M23 கிளர்ச்சி படையினர் காங்கோவின் 2 முக்கிய நகரங்களை கைப்பற்றியுள்ளனர். காங்கோ நாட்டின் பல்வேறு பகுதியின் கிளர்ச்சியாளர்கள் நடத்தும் தாக்குதல் காரணமாக லட்சக்கணக்கானோர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். இந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் கட்டார் தலைமையில் காங்கோ ருவண்டா இடையிலான அமைதி பேச்சுவார்த்தை நடந்து வருகின்றது. ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்குள் காங்கோவை கிளர்ச்சியாளர்கள் நிரந்தரமாக அமைதி ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட கட்டார் முயற்சித்து வருகின்றது. பொதுமக்களை பாதுகாப்பதும் மோதலால் இடம்பெயர்ந்தவர்களை பாதுகாப்பாக நாடு திரும்ப வைப்பதும் இந்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாகும். இந்த நிலையில் நியோபோரங்கா, லொம்பிசி உள்ளிட்ட கிராமங்களில் M23 கிளர்ச்சி படையினர் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். கடந்த 2 வாரங்களில் மட்டும் குழந்தைகள் உட்பட 50 பேருக்கு மேல் கொல்லப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.